ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து மே மாதம் பத்தாம் தேதி உருவாக இருக்கக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகத்தை பற்றியும் அந்த யோகத்திற்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றியும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி சிம்மம் ராசி. சிம்மம் ராசி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயண யோகம் என மாதிரியான விஷயங்கள்ல எல்லாம் முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் லக்ஷ்மி நாராயண யோகத்தை பற்றிய சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றியும் தாங்க இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே கிரகங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்களை வந்து மாற்றி அமைத்து கொள்ளக்கூடியது. இந்த கிரகங்களுடைய மாறுதல்களுக்கு ஏற்ப உருவாகக்கூடியது தாங்க யோகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். யோகங்கள் அப்படின்னா ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய யோகங்கள் காணப்பட்டாலுமே கூட ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சுப யோகம் அப்படின்னா அது இந்த லக்ஷ்மி நாராயண யோகம்தான். ஏன்னா லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறது ஒருவருடைய வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னா அந்த டைமில் அவங்க ரொம்பவே செல்வ செழிப்போட சொகுசாக வாழ முடியும். அந்த வகையில் புதன் கிரகம் மற்றும் சுக்கிர கிரகம் ஆகிய ரெண்டினுடைய சேர்க்கையினால் உருவாகக்கூடியது தான் இந்த லக்ஷ்மி நாராயண யோகம். பொதுவாகவே புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா படிப்பு, புத்திசாலித்தனம், யோகம், செல்வம் போன்றவற்றை எல்லாமே வந்து கொடுக்கக்கூடியது. சுக்கிர பகவான் அப்படின்னாலே அழகு, ஆடம்பரம், சொகுசான வாழ்க்கை போன்றவற்றை எல்லாம் கொடுக்கக்கூடியது. இப்படி இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்றாக சேரும் பொழுது சொல்லவா வேணும், என்னென்ன மாற்றங்களாலெல்லாம் ஏற்படணுமோ அத்தனையும் வந்து ஏற்படுங்க. அது ஒரு சிலருக்கு வந்து நன்மைகளை மட்டுமே கொடுக்கும், ஒரு சிலருக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் கொடுக்கும். அந்த வகையில் ஏற்கனவே மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து மேசராசியில தான் காணப்படுறாரு. அவர் பயணித்துட்டு வரக்கூடிய இந்த நிலையில மே மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வந்து பயிற்சியாக போகிறாங்க. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுமே மேஷத்தில் வந்து ஒன்று சேர்ந்து பயணிக்கக்கூடிய தருணத்தில் தான் இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. மே மாதம் பத்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான யோகம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பெரிய பெரிய மாற்றங்களை கொடுத்தாலுமே கூட சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவே சூப்பரான பலன்களை எல்லாம் கொடுக்க போகுதுங்க. இப்படி என்னென்ன பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையிலும் சுவாரஸ்யமாகவும் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக உங்களுக்கான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயரில் எத்தனை பேர் சிம்மராசியை உடையவங்க பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சிம்ம ராசியை உடையவர்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறது உருவாக போகுதுங்க.
இதனால இந்த ராசிக்காரங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது முடிவுக்கு வரும். ஏதாவது பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னாலும், நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகளாக இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு அது வெற்றிகரமாகவே முடிவடையுங்க. கவலைப்படாதீங்க. கடனாக கொடுத்த பணம் இன்னுமே உங்கள் கைக்கு வந்து சேரலை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? அப்படிப்பட்ட பணம் கூட தற்போது உங்களது கைக்கு வந்து சேருங்க. லக்ஷ்மி தேவியினுடைய அருளால் புதிய வாகனம் மற்றும் சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கூட சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த டைமில் கிடைக்கும். யாராவது ஏதாவது வெஹிக்கல்ஸ் வாங்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த டைமில் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாகவே கிடைக்கும். சொல்லப்போனால் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் தன்னம்பிக்கையை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. அனைத்து துறைகளிலுமே நீங்கள் வெற்றி பெறுவீங்க. நினைத்த காரியத்தை கண்டிப்பாக உங்களால் சாதிக்க முடியும். நிறைய பணத்தையும் உங்களால் இந்த டைமில் சேமிக்கவும் முடியுங்க. வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பான பயணங்களை மேற்கொள்வதற்கு ஒரு அற்புதமான டைமிங்னா அது இந்த டைமிங் தான். யூஸ் பண்ணிக்கோங்க. யாராவது தொழில் தொடர்பாக வெளியில் யாரோ மீட் பண்ண போகிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டைமில் நீங்கள் போயிட்டு வாங்க. அதாவது மே மாதம் பத்தாம் தேதியிலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரை இந்த ஒன்பது நாட்களில் நீங்கள் எந்த விதமான பிஸ்னஸ் டீலிங் பண்ணீங்க அப்படின்னாலும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ரேட்டிங் தாங்க கிடைக்கும். அதனால் இந்த டைமை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இந்த பயணம் உங்களுக்கு நல்ல நிதி நன்மைகளை வழங்குவதாகவே காணப்படும். மேலும் பொன் பொருள் சேர்க்கை போன்றவற்றை எல்லாம் தரக்கூடியதாகவும் மகாலட்சுமியினுடைய அருளை தரக்கூடிய சிறப்பான நாளாக தான் இந்த அட்சய திருதியை வந்து நம்ம சொல்லுவோம். இந்த அட்சய திருதி நாளில் தாங்க இந்த கிரகங்களுடைய சேர்க்கையால் யோகத்தால் தான் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டமானது ஏற்படும். அப்படி அந்த டைமில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அட்சய திருதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரப்போகுது. இந்த நாளில் தான் லட்சுமி நாராயண ராஜ யோகமும் ஏற்பட போகுது. இதனால் பல்வேறு ராசியினருக்குமே தொழில் வியாபாரம் போன்றவையெல்லாம் மகத்தான வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. வீட்டிலையும் மகிழ்ச்சி செழிப்பு போன்றவை எல்லாமே ஏற்படும். அப்படி ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை பெறக்கூடியவங்களில் சிம்மராசி என்பவர்களும் ஒருவருங்க. சிம்மராசியை சேர்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அட்சய திருதி மற்றும் ராஜ யோகங்களால் வாழ்க்கையில் நிச்சயமாக மகிழ்ச்சியானது கிடைக்க போகுது. நிதி நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் பார்க்க போறீங்க. அதாவது உங்களுடைய எதிர்காலம் தொடர்பான உங்களுடைய திட்டமிடல்கள் அனைத்துமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் எப்படி உங்களுடைய ஃப்யூச்சர் இருக்கும் அப்படிங்கிறத இந்த டைமில் நீங்கள் பிளான் பண்ணுங்கள். அதை போல் நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். வியாபாரத்தில் நல்ல பணவரவு வந்து எதிர்பார்க்கலாங்க. பல வழிகளில் இருந்து உங்களுக்கான வருமானம் நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். காதல் விஷயங்களில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் திருமணமானவர்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையோட ரொம்பவே மகிழ்ச்சியான பயணங்களை மேற்கொள்வதற்குரிய ஒரு அற்புதமான டைமிங் உங்களுக்கு கிடைக்கும்.
யாராவது வெளியில் போகணும், இது வரைக்கும் அது போல் வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒருவரை ஒருவர் நன்றாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதுனால இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தின் மூலமாகவும் ரொம்பவே சிறப்பான மாற்றங்களை உங்களுடைய வீட்டில் வந்து நீங்கள் பார்க்கலாங்க. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னா கடன் வாங்குறது தாங்க. கடன் வாங்குறீங்க அப்படின்னா கூட அதை வாங்குறதுக்கு முன்னாடி அக்ரிமெண்ட் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நல்லா கவனமாக படிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா தான் சைன் பண்ணணும். எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செஞ்சிடாதீங்க. அதே போல் நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அப்படியே ஒருவேளை இது போல் விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே கூட மே மாதம் பத்தாம் தேதிக்கு பின்னாடி உங்களுடைய நிதி நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரும் இல்லையா, அந்த டைமில் அது போன்ற விஷயங்களை எல்லாம் நீங்கள் திட்டமிடுங்க. பணத்தை முதலீடு செய்வதை முதல்ல வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க. எதிர்பாராத செலவுகளானது உங்களுக்கு ஏற்படுவோம். அதனால் சேமிப்பை வந்து குறைப்பதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து வேலை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் பணம் விஷயத்தை ரொம்பவே கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. யாரையும் நம்பி மட்டும் பணத்தை நீங்கள் அதிக அளவில் வந்து செலவு செய்யாதீங்க, கடனாகவும் கொடுக்காதீங்க. சொல்லப்போனால் பணம் ரீதியாக, அதாவது மொத்தத்தில் நிதி ரீதியாகவே இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. லக்ஷ்மி நாராயண யோகம் ஏற்படுவதனால உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பல வழிகள்லேருந்து கிடைக்கும். அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. இருந்தாலுமே கூட கிடைக்கக்கூடிய பணத்தை நீங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். உங்களது உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான டைமிங்னா அது இந்த டைமிங் தாங்க. மே மாதம் பத்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த ஒன்பது நாட்களில் உருவாகக்கூடிய யோகம் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையை உங்களுக்கு மாற்றி அமைத்து கொடுக்கும். கரெக்டாக நீங்கள் அதற்கான உழைப்புகளையும் நீங்கள் முயற்சியும் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் ஒரு படி முன்னுக்கு வர முடியும். ஸோ குறிப்பிட்டு நீங்கள் முன்னுக்கு வரல அப்படின்னா கூட உங்களுடைய கடன் பிரச்சனைகளாவது தீர்வதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் கரெக்டாக அந்த டைமை நீங்கள் ஹேண்ட் பயன்படுத்திக்கோங்க. வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நிறைய காரியங்களில் வந்து சிம்மராசி என்பர்களுக்கு வந்து இந்த டைமில் வந்து தடைகள் ஏற்பட்டிருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே கண்டகச்சனி காலமானது நடைபெற்றிருக்கிறதுனால ஒரு சில விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பல பதிவுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலுமே கூட இந்த டைமில் நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னா கூட நீங்கள் போயிட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு லக்ஷ்மி நாராயண யோகத்தின் மூலமாக அதற்கான அமைப்புகளும் வந்து காணப்படுது. எந்த ஒரு வியாபாரம் செய்யணும் அப்படின்னாலுமே கூட நீங்கள் இந்த டைமில் செய்யலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னா செய்யுங்க. தொழிலில் ஏதாவது மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியானது நிறைந்து இருக்குங்க. எப்பவுமே வந்து சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது நிறைந்தே இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்குடைய கூட அந்நுண்ணியமானது குறைஞ்சு போயிருக்கலாம்.
ஆனால் இந்த டைமில் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வந்து மாற்றமடையும். கண்டிப்பாக உங்களுடைய குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாகவே இருக்குங்க. மேலும் குடும்ப வாழ்க்கை மட்டும் இல்லாமல் நிதி ரீதியாகவும் நல்ல ஒரு வாய்ப்புகளை எல்லாம் பெறுவீங்க. அரசியலில் இருக்கக்கூடிய சிம்மம் ராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பதவிகள் எல்லாம் வந்து சேரும். பதவி, பட்டம் போன்றவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புகழ் உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நிதி முன்னேற்றம், பதவி உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்குங்க. இதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த காலேஜுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த டைம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கிறதுனால அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் நினைத்த இடத்துல உங்களுக்கு இடம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்குங்க. வாய்ப்புகளை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. லட்சுமி நாராயண யோகம் சிம்மராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.